கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் ஐம்பத்தி அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும்போது தாவீது சொல்கிறாரு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, கலங்கி தவிக்காதே, அவர் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் அப்படின்னு தாவீது மிக அழகாக சொல்கிறார். என் அன்பு சகோதரியே, உன்னுடைய குடும்ப பிரச்சனைகளையும் உன்னுடைய உபத்திரங்களையும் உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய கண்ணீரையும் உன்னுடைய எல்லா பொருளாதார கஷ்டங்களையும் கர்த்தர் மேலே வச்சுட்டு அப்படியே அமைதியாக இருந்து ஜெபம் பண்ணு. என் அன்பு சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய பிஸ்னஸில் எவ்வளோ கஷ்டங்கள், கண்ணீர், வேதனைகள் இருக்கலாம். இந்த சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் ஏசப்பா சொல்கிறாரு, நீ என் மேலே பாரத்தை வச்சுடு. இந்த சத்தத்தை பார்த்து கொண்டு இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளும் அப்படியே இந்த வேத வசனத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து மனதுருகி ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க. ஆண்டவரே, நீங்கள் சொன்னீங்களே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வச்சிருன்னு சொன்னீங்களப்பா, என்னுடைய குடும்ப சுமையை, என்னுடைய குடும்ப பொருளாதார கஷ்டங்களை என்னால் ஆண்டவரை சகிக்க முடியல, தாங்க முடியல. இந்த வேத வசனத்தின்படி என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் உங்கள் மேலே வச்சிட்றேன்ப்பா. என் பிரச்சனையெல்லாம் உங்கள் மேலே வச்சிட்றேன், என் ப்ராப்ளத்தெல்லாம் உங்கள் மேலே வச்சிட்றேன், என் பிஸ்னஸில் இருக்கிற எல்லா தடைகளையும் உங்கள் மேலே வச்சிட்றேன், என் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் உங்கள் மேலே வச்சிட்றேன்ப்பா. என்னை ஒருபோதும் நீங்கள் தள்ளாட ஒட்டக்கூடாது, நான் தள்ளாடி கீழே விழுந்துடக்கூடாது ஆண்டவரே. எத்தனையோ சூழ்நிலை நீர் எனக்கு நல்லவராக வெளிப்பட்டு நான் விழும்போதெல்லாம் என்னை தூக்கி விட்டீங்களப்பா. என் துக்கத்தை மாற்றி இந்த வேத வசனத்தின்படி ஏசப்பா என்னை ப்ளஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அனைத்து சகோதர சகோதரிகளும் இந்த வேத வசனத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் பிளஸ்ஸிங் ஆகிடுவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.